தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து ரொம்ப பரபரப்பான சூழ்நிலையில் நடந்திருக்கு. இந்த பொதுக்குழு கூட்டம் விஜய் தலைமையில் நடந்திருக்கு. முக்கியமான பல்வேறு தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க. குறிப்பாக ஒரு பன்னிரெண்டு முக்கிய தீர்மானங்களில் இந்த பொதுக்குழுவில் வாசித்து அந்த பொதுக்குழுவோட அங்கீகாரத்தை வாங்கியிருக்காங்க. ஸோ விஜய் கட்சி தொடங்கிறதுக்கு அப்புறம் ஒரு ஏற்கனவே ஒரு பொதுக்குழு நடந்தது. இந்த ஒரு பொதுக்குழு கூட்டம் அப்படிங்கிறது அடுத்த மாதம் டிசம்பரில் ஜனவரியில் தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய ஒரு அசாதாரண ஒரு அரசியல் சூழ்நிலை காரணமாக ஒரு சிறப்பு பொதுக்குழுவாக இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. விஜய் வந்து கட்சி தொடங்கி இரண்டு மாநாடுகள் நடத்தி ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தினார் தமிழக அரசியல் களத்தில். குறிப்பாக வந்து ஒரு ரெண்டு வாரம் தொடர்ந்து ஒரு நான்கு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்தித்தார். அதனை தொடர்ந்து வந்து கடந்த மாதம் வந்து கரூர் மாவட்டத்துக்கு சென்றப்ப தான் ஒரு கூட்ட நெரிசலில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி தமிழகத்தை ஒரு வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் இறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ராஜடி நடந்த ஒரு சம்பவமாக அது மாறுனுச்சு. அதுக்கப்புறம் பல்வேறு கருத்துகள், கோர்ட்டு கேஸுன்னு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இனிமேல் விஜய் வந்து கட்சி நடத்த மாட்டார், கட்சியை கலைச்சிருவார், இனி வந்து அரசியல் அவருக்கு வராது, அவர் மீண்டும் பழையபடியே சினிமாவுக்கு நடிக்கப்படுவார் அப்படிலாம் பல குற்றச்சாட்டுகள், பல்வேறு விதமான வதந்திகள்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்தது. அது எல்லாத்தையும் தாண்டி விஜய் வந்து ரொம்ப தைரியமாக இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸாக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ண ஆரம்பித்தார். ஒவ்வொரு விஷயத்தையும் தானே முன்னின்று நடத்தணும், ஒவ்வொன்றையும் தானே கேட்டு நிர்வாகிகளோட நேரடி மேற்பார்வையில் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார். அது மட்டுமல்ல, கட்சியிலேருந்து புஷி ஆனந்தை நீக்க போகிறாங்க, இனிமேல் பழைய ஆள்கள் யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்தது. அது எல்லாமே வந்து வதந்தி தான், எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிறத இந்த பொதுக்குழு தீர்க்க தரிசியாக ஒரு தீர்மானமாக சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து எல்லாருமே உள்ளே இருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனன் ஆகட்டும், புஷி ஆனந்த் ஆகட்டும், எல்லாருமே உள்ளே இருந்தாங்க. கட்சியில் வந்து ஏற்கனவே இருந்த அத்தனை நிர்வாகிகளுமே வந்திருந்தாங்க. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அவசர பொதுக்குழு கூட்டம் சென்னையை அடுத்த மகாபலிபுரம் பகுதியில் ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடந்தது. இந்த கூட்டம் வந்து சரியாக காலை பத்து மணிக்கு தொடங்கும்னு அறிவிக்கப்பட்டு பொதுக்குழு நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே அழைப்புதல் அனுப்பப்பட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இனிமேல் லேடிஸே வரமாட்டாங்க விஜய் கட்சிக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தகவல் இருந்தது. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பல லேடிஸ் குழந்தைகளோடு வந்திருந்தாங்க. நிறைய ஜென்ஸ் குழந்தைகளை கூட்டிகிட்டு இருந்தாங்க. குடும்பம் குடும்பமாக வந்திருந்தாங்க. அதுதான் உண்மை. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு ட்ராஜடிக்கு அப்புறமும் விஜய் மீது இருக்கக்கூடிய அன்பு கொஞ்சம் கூட குறையலை, கொஞ்சம் கூட மாறலை அப்படிங்கிறதுக்கு இந்த பொதுக்குழு பெரிய உதாரணம். எல்லாருமே மீண்டும் பழையபடியே வந்திருந்தாங்க. அதே மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகளோட ரொம்ப அழகாக நடந்தது. இந்த பொதுக்குழு கூட்டம் காலை தொடங்கின உடனே எல்லாரும் அழைப்பிதழ் இருக்க அத்தனை பேரும் முன்கூட்டியே அரங்கத்திற்குள் அமர வைக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ சரியாக பத்து மணிக்கு விஜய் வந்து இறங்கினார். இறங்கின உடனே கூட்டத்தினரை பார்த்து கையை அசைச்சிட்டு மேடைக்கு போனார். மேடையில் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பேனரில் அவங்க கட்சியினுடைய கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஐந்து தலைவர்களுடைய பிரம்மாண்ட படங்கள் இருந்தது. அதே போல் மேடையில் வந்து இந்த ஐந்து தலைவர்களுடைய புகைப்படங்கள் வச்சு அதற்கு பூத்து ஊரத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ தந்தை பெரியார், அதே போல் பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர், வீரமங்கை வேலு நாச்சியார், பெருந்தலைவர் காமராஜர், அஞ்சலை அம்மாள் ஆகியோருடைய உருவப்படத்திற்கு விஜய் வந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து இறைவணக்கத்தோடு இந்த பொதுக்குழு தொடங்கியது. முதல்ல வந்து வரவேற்புரையை தொடர்ந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வரவேற்புரையாற்றினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து பொருளாளர் இருக்கக்கூடியவர், அதே போல் ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேருமே விஜய் கூட மேடையில் இருந்தாங்க. ஸோ பொதுக்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் அத்தனை பேரும் மேடைக்கு கீழே இருந்தாங்க. ஸோ சரியாக கூட்டம் தொடங்கிய உடனேயே இந்த பொதுக்குழுவில் ஏற்றக்கூடிய ஒரு சிறப்பு தீர்மானங்கள், ஒரு பன்னிரெண்டு தீர்மானங்களை வாசித்தாங்க. ஸோ அந்த பன்னிரெண்டு தீர்மானங்களுக்கும் கட்சியினுடைய பொதுக்குழு நிர்வாகிகள் தங்களுடைய அங்கீகாரத்தை கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து அந்த பொதுக்குழு தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு தீர்மானங்கள். முதல் தீர்மானமாக அந்த கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுங்கிற அந்த தீர்மானத்தை வாசித்தாங்க. அதற்கு பொதுக்குழுவினுடைய இரங்கல் தெரிவித்தாங்க. அதே போல் ஒவ்வொரு தீர்மானமாக இதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பை முக்கியமாக ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் காவிரி டெல்டாவில் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிற டெல்டா விவசாயிகளுக்கு அரசு உரிய நிவாரணம் கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த தீர்மானம். அதே போல் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இருந்து கடலுக்குள்ளே போய் இலங்கை கடற்படையில் சிக்கி இருக்கக்கூடிய முப்பத்தைந்து மீனவர்களை மீட்கணும், அதற்குண்டான நடவடிக்கையை மத்திய மாநில அரசுகள் எடுக்கணும், அது போன்ற தீர்மானங்கள். பருவமழைக்கு முன்னாடி ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையும் சாலையை சீரமைச்சு பருவமழை முன்னேற்பாடு பணிகளை அரசு முன்னின்று நடத்தணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம். இது போல் பல்வேறு சிறப்பு தீர்மானங்களை இந்த பொதுக்குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்டு அதற்கு அங்கீகாரமும் பெறப்பட்டிருக்கு. அந்த தீர்மானங்களை பார்த்தீங்கன்னாக்க கரூர் விழுந்தோருக்கு ஆழ்ந்த இரங்கல், பெண்கள் பாதுகாப்பு தீர்மானம், தமிழகம் புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தைந்து மீனவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் மற்றும் அவர்களின் விடுதலைக்கு அறிவுறுத்தல், வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு கண்டனம், டெல்டா மாவட்ட விவசாயிகளின் பாதிப்புக்கு காரணமாக தமிழக அரசுக்கு கண்டனம், வடகிழக்கு பருவமழைக்கு போதிய ஏற்பாடுகளை அரசு செய்து முடிக்க வேண்டுகோள், ராம்சர் சதுப்பு நிலத்தில் கட்டுமான அனுமதியை ரத்து செய்ய வேண்டும், விஜயின் மக்கள் சந்திப்புக்கு வருவோருக்கு உரிய பாதுகாப்பு அரசு வழங்க வேண்டும், கழகத்தின் கழக தோழர்களின் மீது காழ்ப்புணர்ச்சியுடன் அவதூறு பரப்பும் தமிழக அரசின் கைக்கூலிகளுக்கு கண்டனம். தமிழக தொழில்துறைக்கு வந்த முதலீடுகள் குறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். ஜனநாயகத்துக்கு எதிராக கருத்துரிமையையும் பேச்சுரிமையையும் சிதைக்கும் வகையில் கைது நடவடிக்கை எடுக்கும் திமுக அரசுக்கு கண்டனம். கூட்டணி நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. மக்கள் விரும்பும் முதல்வர் விஜயின் தலைமையிலேயே போட்டி. இது போன்ற ஒரு பனிரெண்டு தீர்மானங்களை இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றியிருக்காங்க. அதே போல் அவங்களுடைய கூட்டணி அப்படிங்கிறத கரெக்டாக அடிக்கோலிட்டு எங்கேயுமே சொல்லலை. மக்கள் விரும்பும் முதல்வராக இருக்கக்கூடிய விஜய் தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு இருக்காங்க. ஸோ விஜய் யாரெல்லாம் ஏற்றுக்கிறாங்களோ அவங்க கூட கூட்டணி, அவங்க எங்கள் கட்சியில் இணையலாம்ங்கிறது தான் அந்த பொதுக்குழு தீர்மானம் நமக்கு உணர்த்துது. அதனால வந்து இப்போ ஏற்கனவே பல பேர் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்மளும் அதை பற்றி பேசியிருந்தோம். ஆனால் இந்த பொதுக்குழு தீர்மானம் அதற்கு வந்து எங்கேயுமே இடம் கொடுக்கல. ஆனால் அதுக்கு இல்லைன்னு சொல்லி கதவும் அடைக்கப்படலை. ஸோ ஒரு தேசிய கட்சியினுடையோ இல்லை தமிழகத்தில் இருக்க முக்கியமான ஒரு திராவிட கட்சியினுடையோ கூட்டணி இல்லை அப்படிங்கிறது எங்கேயுமே இதில் வந்து அவங்க மென்ஷன் பண்ணலை. அதே போல் வந்து அதிமுகவுடைய கூட்டணி வைக்க மாட்டோம், எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டனமோ இல்லை மத்திய அரசுக்கு கண்டனமோ இதில் ஒன்று கூட இல்லை. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் எவ்வளவு திமுகவை அட்டாக் பண்ணுறாரோ அதே அளவுக்கு பிஜேபி அட்டாக் பண்ணுவார். ஆனால் இன்றைய அந்த பொதுக்குழு தீர்மானங்களில் மத்திய அரசு மீது தாக்குதல் அப்படிங்கிறத பார்க்க முடியல. அதனால வந்து மத்திய அரசை கண்டிப்பாக வந்து அட்டாக் பண்ணுற விஜய் இன்னைக்கு அட்டாக் பண்ணலை. அதே போல் ஒரு அஞ்சாறு கண்டனங்கள் திமுக மீது இருந்தால் ஒன்று ரெண்டு கண்டனமாவது அதிமுக மேலே இருக்கும். அங்கே ஒரு கண்டனம் கூட அதிமுக மேலேயும் விழலை. அதனால அதிமுக பிஜேபி அப்படிங்கிறத வந்து டோரை இன்னும் க்ளோஸ் பண்ணலை, அதுதான் தெரியுது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிரபல பத்திரிகையாளரும் ஒரு அரசியல் நோக்கருமான துக்ளக் ரமேஷும் விஜய் வந்து தன்னுடைய தனி கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டிங்கிறத எங்கேயுமே சொல்லலை, தனித்து போட்டிங்கிறத அறிவிக்கலை அப்படின்னு பார்த்தா அவர் வந்து கூட்டணிக்கு போகணுங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்குது. ஸோ கூட்டணி வச்சுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். அதுபோல தான் இன்னையோட பொதுக்குழு தீர்மானங்கள் நமக்கு உணர்த்துதுன்னு அவரும் சொல்லியிருக்காரு. அதே போல் பல அரசியல் நோக்கர்கள் இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ விஜயினுடைய இந்த பொதுக்குழு தீர்மானங்கள் வழக்கமான ஒரு தீர்மானமாக தான் இருக்கே தவிர ஒரு பெரிய பொது தீர்மானமாகவோ இல்லை கடுமையான ஒரு எதிர்ப்பாகவோ இல்லை அப்படிங்கிற மாதிரியே ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் இன்றைக்கி ஒரு சிறப்பு பொதுக்குழுவை நடத்தி அதில் ஒரு பத்து பதினஞ்சு தீர்மானங்களை கொண்டு வந்து அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கார் விஜய். அதை தவிர வந்து இந்த பொதுக்குழு தீர்மானத்துக்கு பிறகு விஜயினுடைய ஸ்பீச் இருந்தது. ஸோ வழக்கமான இல்லாமல் ஒரு அனல் தெறிக்கும் உரையாட்டம் இல்லாமல், ஆனால் ஒரு கட்சியினருக்கு நம்பிக்கையூட்டும் வகையில், அதே நேரம் ஆளும் கட்சியான திமுகவிற்கு பாடம் புகட்டும் வகையில் பல்வேறு விஷயத்தை அடிக்கோலிட்டு விஜய் பேசியிருக்காரு. அந்த ஸ்பீச் வந்து ரொம்பவே இம்ப்ரெஸ்ஸாக இருந்திருக்கு ரசிகர்களுக்கும் அவருடைய கட்சி நிர்வாகிகளுக்கும். ஸோ அடுத்தடுத்த இதுலேயும் அதுவும் ஒன்று ஒன்றா வெளிவர ஆரம்பிக்கும். ஸோ இந்த பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு இன்னைக்கு தமிழக அரசியல் கட்சியினர் மத்தியில் ஒரு முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. அது இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.